கத்தாரில் சைக்கிள் ஓட்டும் பயணிகளுக்காக உள்துறை அமைச்சு வெளியிட்ட புதிய பாதுகாப்பு வழிகாட்டல்.
ப்ராப்பர்ட்டிஸ்ல இடம் வாங்கணும் அப்படின்னா ஒன்னு ரெண்டு இல்லைங்க, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, புதுக்கோட்டைன்னு நான்கு மாவட்டத்துல உங்களுக்கு எந்த மாவட்டத்துல வேணும்னாலும் உங்களுக்கு பிடிச்ச இடத்த நீங்க வாங்கிக்கலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கத்தாரி ரியால் பே பண்ணி உங்களுக்கான பிளாட்டை நீங்க புக் பண்ணிக்கலாம். திரையில தெரியிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, தீர விசாரிங்க, உங்களுக்கான இடத்த வாங்குங்க.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சைக்கிள் பயணங்கள் தொடர்பான விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் கத்தார் உள்துறை அமைச்சு பொதுமக்கள் மற்றும் சைக்கிள் பயணிகளுக்கு முக்கியமான பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. சைக்கிள் ஓட்டுபவர்கள் தனியாக ஒதுக்கப்பட்ட சைக்கிள் லேன்ஸில் மட்டுமே பயணிக்க வேண்டும். பொதுவான சாலை அல்லது பஸ்ஸுக்கு ஒதுக்கப்பட்ட பாதையில் பயணிக்க கூடாது. எப்போதும் வலது பக்கமாகவே ஓட்ட வேண்டும். இதனால் வாகன ஓட்டுபவர்களுடனான மோதல்களை தவிர்க்க முடியும். ஹெல்மெட் மற்றும் ரெஃப்ளெக்டிவ் வெஸ்ட் அணிவது கட்டாயம். இது உங்கள் பாதுகாப்பை அதிகரிக்கின்றது மற்றும் இரவில் மற்றவர்களுக்கு உங்களை தெளிவாக காணும் வகையில் உதவுகிறது. டிராபிக் சிக்னலை கடைபிடிக்காமல் சாலையில் கடந்தால் அபராதம் விதிக்கப்படும். பச்சை விளக்கு எரிந்ததும் மட்டுமே கடக்க வேண்டும். இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதன் மூலம் சாலையில் பயணிக்கும் அனைவரும் அதிக பாதுகாப்புடன் இயங்க முடியும் என தெரிவித்துள்ளது. மேலும் இத்தகைய பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்படுவதால் சாலை விபத்துக்கள் குறையும் என்ற நம்பிக்கையும் வெளியிட்டுள்ளது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.